எஸ்ஆர்எம் குழுமங்களின் நாயகன் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் பிறந்தநாள் கொண்டாட்டம் குறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
இந்திய ஜனநாயக கட்சி தலைவரும் எஸ்ஆர்எம் குழுமத்தின் சேர்மனுமான டாக்டர் ரவி பச்சமுத்து ஜூலை பதினைந்தாம் நாளான இன்று தனது ஐம்பத்தி எட்டாவது அகவையில் அடியெடுத்து வைத்துள்ளார். தன்னம்பிக்கை சுடராக வலம் வரும் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் பிறந்த நாளை எஸ்ஆர்எம் குழும ஊழியர்களும் இந்திய ஜனநாயக கட்சியினரும் சமூக ஆர்வலர்களும் உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். அந்த வகையில் சென்னை ஈக்காட்டு தாங்கலில் அமைந்துள்ள வேந்தர் டிவி அலுவலகத்தில் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்வின் ஒரு பகுதியாக டாக்டர் ரவி பச்சமுத்து ஐம்பத்தி ஏழாயிரம் மரக்கன்றுகள் நடும் பணியை தொடங்கி வைத்தார். இதேபோல சென்னை வடபழனியில் அமைந்துள்ள எஸ்ஆர்எம் மருத்துவ அறிவியல் நிறுவனத்தில் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் பிறந்தநாளை ஒட்டி இரத்த தான முகாம் நடைபெற்றது. எஸ்ஆர்எம் கல்லூரியின் நாட்டு நலப்பணிகள் திட்ட தன்னார்வலர்கள், கல்லூரி நிர்வாகம் இணைந்து நடத்திய இந்த இரத்த தான முகாமில் ஏராளமான மாணவர்கள் ஆர்வத்துடன் குருதி கொடையளித்து நெகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் தானமாக பெறப்படும் குருதியானது அரசு மருத்துவமனைகளில் தேவையான நோயாளிகளுக்கு வழங்க எஸ்ஆர்எம் மருத்துவ அறிவியல் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இதேபோல டாக்டர் ரவி பச்சமுத்துவின் பிறந்தநாளை ஒட்டி சென்னை வடபழனியில் அமைந்துள்ள சிம்ஸ் உயர் சிறப்பு மருத்துவமனையில் வெரிகோஸ் வெயின் மற்றும் தோல் சம்பந்தமான நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பிரத்யேக மையம் அமைக்கப்பட்டது. இந்த மருத்துவ மையத்தை எஸ்ஆர்எம் குழும சேர்மன் டாக்டர் ரவி பச்சமுத்து தொடங்கி வைத்தார். எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் மேலாண்மை துறை வடபழனி வளாகம் ஏற்பாட்டில் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் பிறந்தநாளையொட்டி இந்த ஆண்டின் சாணக்கியா லீடர்ஷிப் சமிட் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பல்துறை சாதனையாளர்கள் சமூக பொறுப்பில் மாணவர்கள் பங்கு, நேர மேலாண்மை, சுய முன்னேற்றம் உள்ளிட்ட தலைப்புகளில் உரையாற்றி.